பொன்னிற மேனியோட முன்னொரு காலத்துல செல்வாக்கோட வாழ்ந்த பொன்னிறத்தாள்ன்ற ஒரு பொண்ணு புதையலுக்காக காட்டுக்குள்ள நிறைமாத கர்ப்பிணியா பலி கொடுத்து சக்தி வாய்ந்த இசக்கி அம்மனா மாறிய கதை தான் இந்த பொன்னிறத்தாள் amman கதை. இந்த amman சக்தி வாய்ந்த இசக்கி அம்மனா இன்றுமே மதுரை, திருநெல்வேலி பகுதிகளில் வழிபடப்படுறாங்க. வாங்க நம்ம இந்த அம்மனோட கதையை பார்க்கலாம். அழகான தங்க நிறத்தோட ஏழு அண்ணன்மார்கள் கூட பிறந்து சிறப்பா செல்வாக்கா வாழ்ந்த அவளுக்கு பொன்னிறத்தாள்னு பேரு. பழங்காலத்துல தமிழ்நாட்டுல கடையம்னு சொல்லப்படுற வேணாட்டுல, அதாவது தென்காசியில ஏழு ஆண் குழந்தைகள் உள்ள பொன்மாரி பல தெய்வங்க கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றி அதன் பயனா வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியில மீன ராசியில அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். நல்ல வசதியான குடும்பம்ன்றதுனால பெண் குழந்தை பிறந்த சந்தோஷத்துல பொன்மாரிக்கு தாங்க முடியாத சந்தோஷம். அதனால கிராமத்துல உள்ள எல்லாருக்குமே பொற்காசுகளை வாரி வழங்கி சந்தோஷமா கொண்டாடினாங்க. ஏழுமே பசங்களா பிறந்த பொன்மாரிக்கு பொன்னிறமா அழகா ஒரு பிரகாச ஒளியோட பிறந்த அந்த குழந்தைக்கு பொன்னிறத்தாள்னு பேரு வச்சாங்க. பொன்னிறத்தாள் ரொம்பவே சந்தோஷமா அவளோட குழந்தை பருவத்தை கடந்து கல்யாண வயசு வந்ததும் அதே நேரம் திருமலை நாயக்கன் தளவாயி மகன் இணைசூரன் பெருமாள்ன்ற மன்னன் பொன்னிறத்தாள் அழகையும் பார்த்து ஆசைப்பட்டு கிராமமே வியக்கிற அளவுக்கு கோலாகலமா கல்யாணமே நடந்தது. இருவருமே மதுரையில சந்தோஷமா வாழ்க்கையை கழிச்சாங்க. திருமணமாகி ரெண்டாவது வருஷம் பொன்னிறத்தாள் கர்ப்பமுறை கர்ப்பமுற்ற பொன்னிறத்தால குல வழக்கப்படி ஏழாம் மாதம் தாயின் வீட்டிற்கு அழைத்து வந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக வந்த பொன்னிறத்தாள் தாய் வீட்டிற்கு வந்த உடனே அவங்க கால் தடுக்கி விழற மாதிரி போனாங்க. அதே ஒரு கெட்ட சகுனமா உணர்ந்தாங்க. அடுத்த நாளே கண்ணாடியுமே உடைந்தது. கெட்ட சகுனமாயிற்றேன்னு வருந்திய பொன்னிறத்தாளுக்கு மனசுக்குள்ளே ஒரு வருத்தமா இருந்தது. அடுத்த நாள் தாய் பொன்மாரி வந்து, மகளே, இரவு என் கனவுல யாரோ பத்து பேர் காட்டுல உன்னை பலி கொடுப்பதும் போல கனவு வந்தது. அதனால் நீ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு எச்சரித்தார். பொன்னிறத்தாளோட ஒன்பதாம் மாதத்துல amman திருவிழாவும் வந்தது. அம்மனுக்கு முளைப்பாரி வேண்டிக்கிட்டு பல வகை வித்துக்களையும் பானையில போட்டு குருத்தோலை போட்டு மூடி வச்சா. பண்டிகை நாளன்று எல்லாருடைய முளைப்பாரியும் துளிர் விட்டு செலுத்திருந்தது. ஆசை ஆசையாக முளைப்பாரியை திறந்து பார்த்தா பொன்னிறத்தாள். ஐயோ, மிகுந்த அதிர்ச்சி. காரணம், இவளுடைய முளைப்பாரி மட்டும் அழுகி போயிருந்தது. சோகமாக மனமுடிஞ்சு போனா பொன்னிறத்தாள். மிகுந்த வேதனையோட ஏதோ கெட்ட அசம்பாவிதம் நடக்க போவதை உணர்ந்த பொன்னிறத்தாள் ஒரு நாள் காலையிலேயே சுனையில நீராட தேவையான துணிகளை எடுத்துக்கொண்டிருந்தாள். உள்ளே வந்த அவள் தாய் பொன்மாரி, ஏற்கனவே கனவில் யாரோ உன்னை பலியிடுவது போல இருந்தது, எனக்கும் மனசு சரியில்லை, எங்கும் போகாதம்மான்னு சொல்ல விதிப்படி நடப்பது நடந்தே தீரும் அம்மான்னு எவ்வளவோ சொல்லியும் கேட்காம நீராட கிளம்பினாள். சுனைக்கு போற வழியில கூட எவ்வளவோ கெட்ட சகுனங்கள் தென்பட்டன. எல்லா சகுனத்தையும் அலட்சியமா கொண்டு அவள் நீராட சென்றாள்.
சுனையில் நீராடி கொண்டிருக்கும் போது அவளுடைய கெட்ட நேரம் கருமேகம் சூழ்ந்தது. வானிலை மாற மழை வரப்போகுதுன்றது உணர்ந்த பொன்னிறத்தாள் வீட்டிற்கு கிளம்ப ஆரம்பித்தாள். ஆனா நிறைமாத கர்ப்பிணியானதால அவளால மெதுவாக தான் நடக்க முடிந்தது. பலத்த காற்றோட மழை பெய்ய வழியில ஒரு புளிய மரம் கீழே சாய்ந்தது. வேற வழி இல்லாம அங்கு காட்டாளம்மன் கோயில்ல ஒதுங்கி நின்றாள். அதே நேரம் அறுபத்தோரு திருடர்கள் அந்த அதே காட்டாளம்மன் கோயில்ல புதையல் எடுக்க வந்துட்டு இருந்தாங்க.
காட்டுக்கு.
அந்த திருடர்கள்ல ஒருத்தன் மாய வித்தை பயன்படுத்தி அந்த காட்டாளம்மன் கோயிலை சுற்றி சில ஆவிகளும் புதையலை அந்த காட்டாளம்மன் பாதுகாக்கிறானோ, ஒரு நிறைமாத கர்ப்பிணிய பலி கொடுத்தா நமக்கு புதையல் கிடைக்கும்னு சொல்ல எல்லாரும் கோயில அடைஞ்சாங்க. ஏற்கனவே மனசோர்வுல இருந்த பொன்னிறத்தா இவங்கள பார்த்து இன்னுமே அதிர்ச்சி அடைந்தா. பெண்ணே, நாங்க காட்டுல மாடு பிடிக்க வந்தோம், உன்னை உன் வீட்டுல சேர்க்கிறோம்னு பொய் சொல்லி அவளை கட்டி வச்சாங்க அந்த திருடர்கள். ரொம்பவே வேதனையோட பொன்னிறத்தாள் தான் பெரிய இடத்து பெண், என்னை விட்டால் உங்களுக்கு என் தந்தை நிறைய பொன்களை தருவார்னு எவ்வளவு சொல்லியும் கேட்காம ஒரு கத்தியால வயித்து கீறி அவளை பலி கொடுத்தாங்க அந்த திருடர்கள். உடனே அம்மனை திருப்திப்படுத்தி புதையலை எடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு இருந்த amman முன்னாடி பொன்னிறத்தால் ஆவியாகி மேல கைலாயத்துல சிவன் பார்வதி கிட்ட அழுந்து பல சக்திகளை பெறாங்க. அதே நேரம் கோயில்ல கொடுமையை பார்த்த காட்டாளம்மனுமே தன்னோட புலிகளை ஏவி அந்த திருடர்களை சாகடிக்க பொன்னிறத்தால் ஆவிக்கும் இன்னும் சக்தியை கொடுத்து அங்குள்ள அத்தனை பேரையும் சூறையாடின பொன்னிறத்தால். அதே சமயம் ரொம்ப நேரம் ஆகியுமே பொன்னிறத்தால காணுமேனு அவள் தாய் துடிச்சு போய் பரிதவிச்சு தன்னோட ஏழு மகன்களோட காட்டுல தேடி பரிதவிக்கிறாங்க. ஒரு கோயில் மேல கழுகுகள் கூட்டமா பறந்ததை பார்த்து மனம் பதைக்க ஓடி சென்று பார்க்க இறந்து கிடந்த பொன்னிறத்தால பார்த்து மிகவும் மனமுடைஞ்ச தாயே அங்கேயே இறந்து போயிடுறாங்க. தன் ஏழு பேருமே ஏழு அண்ணன்மார்கள் இருந்துமே தன்னோட கூட பிறந்தவளை காப்பாற்ற முடியலன்னு அண்ணன்மார்களுமே உயிரை விட்டுறாங்க. துயரம் தாங்க முடியாம உக்ர தேவதையா பொன்னிறத்தால் இசக்கியாக மாறி அடக்க முடியாத சக்தியாக காட்டுல அலைந்தாள். இதனால பயந்து போன மதுரை மக்கள் மன்னிப்பு கேட்டு பொன்னிறத்தாளுக்கு காட்டுல ஒரு சின்ன கோயிலை கட்டி ஒரு அம்மனை வழிபட தொடங்கினாங்க. மனமிறங்கி போன பொன்னிறத்தால் அன்றிலிருந்து இன்று வரை இசக்கி அம்மனாக மதுரையிலும் நெல்லையிலும் சில இடங்கள்ல மக்களுக்கு அருள் புரிஞ்சிட்டு வராங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்த இந்த அம்மனோட கதை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் செஞ்சு உங்க மதிப்புள்ள கமெண்ட்ஸ் எழுதி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.